கம்பீர் வரவால் இந்திய அணியில் அதிரடி மாற்றங்கள். Pandiya இருக்கும்போதே T20I captainஆன SKY. Pope சதத்துக்கு போட்டியாக சதம் அடித்த Hodge. திமிரி அடிக்கும் West Indies. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. முதலாவது இந்தியா நியூஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் மேட்ச்ல வேகமாக என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு வந்துருவோம். இங்கிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டெஸ்ட் போட்டி ட்ரெண்ட் பிரிட்ஜில் கடந்த வியாழக்கிழமை தொடங்குச்சு. டாஸை ஜெயிச்ச வெஸ்ட் இண்டீஸ் கேப்டன் கிரைக் பிராத்வைட் நாங்கள் பந்து வீச்சை தேர்வு செய்கிறோம்னு சொல்ல இங்கிலாந்து ஓப்பனர்கள் அதை ரொம்பவே சிறப்பாக பயன்படுத்தினாங்க. அதுலேயும் குறிப்பாக பென் டகெட் அதிரடியாக ஒன் டே கிரிக்கெட் ஸ்டைலில் ஆடி 59 பந்துகளில் 71 ரன்களை வெளுத்து கட்டினார். ஒன் டவுன் இறங்கின ஒலி Pope தன்னுடைய பங்குக்கு சிறப்பாக விளையாடி ஒரு சதத்தை பூர்த்தி செஞ்சார். அற்புதமாக விளையாடின Pope 121 ரன்களை எடுக்க பின்னாடி ஹாரி புரூக்கும் அதை தொடர்ந்து ஜெமி ஸ்மித் மற்றும் ஆல்ரவுண்டர் கிறிஸ் வோக்ஸ் 30களில் யூஸ்ஃபுல்லான ரன்ஸ் அடிச்சு கொடுக்க கேப்டன் ஸ்டோக்ஸ் பொறுப்பாக விளையாடி 69 ரன்களை எடுத்தார். இந்த கான்ட்ரிபியூஷன்ஸோட விளைவாக 88.3 ஓவர்கள் வரைக்கும் ஆடின இங்கிலாந்து அணி 416 ரன்களுக்கு முதலாவது இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து பேட்டிங்கை கையில் எடுத்த வெஸ்ட் இண்டீஸ் அணியின் கேப்டன் பிரத்வைட் 42 ரன்களையும் ஓப்பனர் மிகாயில் லூயிஸ் 21 ரன்களையும் எடுக்க அடுத்து வந்த கர்க் எட்வர்ட்ஸ் வெறும் 11 ரன் எடுத்து சொதப்பிட்டாலும் அதுக்கு அடுத்தது அதிரடியை கையில் எடுக்கிற மாதிரி ஜோடி சேர்ந்தாங்க இளம் வீரரான அலெக் அத்தனாசி மற்றும் கவேம் ஹாஜ். ரெண்டு பேரும் சேர்ந்து நாலாவது விக்கெட்டுக்கு 175 ரன்களை சேர்க்க சிறப்பாக விளையாடி வெறும் 99 பந்துகளில் 10 ஃபோர்கள் ஒரு சிக்ஸரோட 82 ரன்களை அத்தனாசி வெளுத்து கட்டி அவுட் ஆனார். அதை தொடர்ந்து மறுமுனையில் சிறப்பாகவும் பொறுப்பாகவும் விளையாடின ஹாட்ஜ் தன்னுடைய முதலாவது டெஸ்ட் சதத்தை பூர்த்தி செஞ்சு 120 ரன்கள் எடுத்த நிலையில் அவுட் ஆனார். அதுக்கு அடுத்தது ஜோடி சேர்ந்த ஆல்ரவுண்டர் ஜேசன் ஹோல்டர் மற்றும் ஜாஷ்வா டிசல்வா ஜோடி ஆட்ட நாளுடைய இறுதி வரைக்கும் சிறப்பாக விளையாடி அணியுடைய ஸ்கோரை 84 ஓவர்களில் 5 விக்கெட் இழப்புக்கு 351ன்ற ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தினாங்க. இன்னும் 3 நாட்கள் மீதம் இருக்கிற சூழல்ல முதலாவது இன்னிங்ஸ்ல வெறும் 65 ரன்கள் மட்டுமே இங்கிலாந்து அணியை பின்தங்கி இருக்கிறாங்க வெஸ்ட் இண்டீஸ். அவங்க கையில 5 விக்கெட்டுகள் மீதம் இருக்கிற சூழல்ல ஓவர் நைட் பேட்ஸ்மேன் ரெண்டு பேரும் மூன்றாவது நாள்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினா அந்த ஓவர் நைட்ல இருக்கிற ரன்ஸையும் ட்ரை அப் பண்ணிட்டு பெரிய லீடு எடுக்கிறதுக்கு நிச்சயமான வாய்ப்பு இருக்கு வெஸ்ட் இண்டீஸ்க்கு. முதல் போட்டியில ஆண்டர்சனுடைய ஃபயர்வெல் டெஸ்ட்ல தோல்வி அடைஞ்ச வெஸ்ட் இண்டீஸ் ரெண்டாவது டெஸ்ட்ல திமிரி அடிச்சு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸை வித் the bad கொடுத்துருக்காங்கன்றது சூப்பரான விஷயம். அப்படியே இந்தியாவுடைய ஸ்டோரிக்கு வந்துருவோம். அண்மையில தான் இந்திய அணியோடைய புதிய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் தேர்வு செய்யப்பட்டார். அவர் எந்த நேரத்தில் கோச்சா ஆனாரோ அதுல இருந்து இந்தியா டீம்ல அதிரடியான மாற்றங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த T20 உலகக்கோப்பையில் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா ஓய்வு பெற்றதை தொடர்ந்து எல்லாரும் ஹர்திக் Pandiya தான் அடுத்த கேப்டனாக வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழல்ல இப்போ ஜூலை 27ஆம் தேதி தொடங்க இருக்கிற இலங்கையுடனான 3 T20I போட்டிகளுக்கான தொடருக்கு சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும் சுப்மன் கில் வைஸ் கேப்டனாகவும் இருக்கிறார். ஸ்குவாட்ல ஹர்திக் Pandiya இருந்தாலும் அவருக்கு கேப்டன்சியோ வைஸ் கேப்டன்சியோ எதுவுமே தரப்படலை.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் சிறப்பான சில மாற்றங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரு நம்ம கம்பீர். சாம்சன் மற்றும் ரிஷப் பந்த் ரெண்டு பேருக்குமே விக்கெட் கீப்பர்ஸ் அப்படின்ற ஸ்லாட் கொடுக்கப்பட்டிருக்கு. கூடவே ரவி பிஷ்னோயி அவருடைய மெயின் ஸ்பின்னர் ஸ்லாட்டை தக்க வச்சிருக்கிறாரு. ஸ்பின் நல்லா விளையாடுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஜிம்பாபே கிட்ட சொதப்பினாலும் மீண்டும் ஒரு டேக் ரயன் பராக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜிம்பாபே கிட்ட அற்புதமாக பந்து வீசி ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸை காட்டின வாஷிங்டன் சுந்தருக்கு இன்னும் ஒரு ரோப் கொடுக்கப்பட்டிருக்கு in the place of retired Ravindra Jadeja. அப்படியே ஓடிஐ கிரிக்கெட் சைடு வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் அங்கேயும் அதிரடியான மாற்றங்கள் நடந்திருக்கு. 2023 ஓடிஐ உலகக்கோப்பைக்கு பிறகு ஓடிஐ அணியில் கேஎல் ராகுல் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் ரிட்டர்ன் ஆயிருக்கிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஐபிஎல்ல ஏற்பட்ட இன்ஜுரிக்கு பிறகு அவர் கம்பேக் ஆகி இப்போ ஒன் டே கிரிக்கெட் விளையாட வந்திருக்காருன்றது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல் T20I சீரீஸில் ஜிம்பாப்வேக்கு எதிராக இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு கம்பேக் கொடுத்திருந்த கலீல் அகமது ஸ்ரீலங்காக்கு எதிரான ஓடிஐ தொடரில் ஓடிஐ கிரிக்கெட்டுக்கும் கம்பேக் கொடுக்குறார். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஒரு new look Indian team with mix of youth and எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி போத் T20Is and ODI ஸ்குவாட்ஸில் இருக்கிறாங்க. ஆனால் சர்ப்ரைஸான விஷயம், Pandiya இருக்கும்போதே Pandiyaவுக்கு கேப்டன்சி கொடுக்கப்படாமல் SKYக்கு கேப்டன்சியும் சுப்மன் கில்லுக்கு வைஸ் கேப்டன்சியும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் தான். இன்னும் அதிரடியான மாற்றங்கள் என்னென்னதெல்லாம் கம்பீர் செய்ய போறாருன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நீங்க சொல்லுங்க, திமிரி அடிக்கிற வெஸ்ட் இண்டீஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க? Pandiyaவுக்கு பதிலாக SKY T20 captain, உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.